வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு ஜனவரி 30ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு. நீதிமன்றத்தில் ஆஜராகாத மூவருக்கு பிடிவாரண்ட். கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்று உதகையில் உள்ள மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் மாவட்ட நீதிபதி முரளிதரன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் அரசு தரப்பு வழக்கறிஞர் கனகராஜ் ஆஜராகினார். வழக்கை விசாரித்து வரும் சிபிசிஐடி ஏடிஎஸ்பி முருகவேல் தலைமையில் சிபிசிஐடி போலீசாரும் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள வாளையார் மனோஜ் மற்றும் ஜித்தின் ஜாய் ஆகியோர் நேரில் ஆஜராகினர். ஆனால், நீண்ட காலமாக நீதிமன்றத்தில் ஆஜராகாத தீபு, சதீஸ்தன் மற்றும் சந்தோஷ் சாமி ஆகியோருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்க நீதிபதி முரளிதரன் உத்தரவிட்டார். இதனையடுத்து, வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு, வழக்கின் அடுத்த விசாரணையை அடுத்த ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி உத்தரவிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அரசு தரப்பு வழக்கறிஞர் கனகராஜ், கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் நீண்ட நாட்களாக ஆஜராகாத தீபு, சதீசன் மற்றும் சந்தோஷ் சாமி ஆகியோருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும், மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பிஎஸ்என்எல் தொலைத்தொடர்பு துறையிடமிருந்து கடிதம் மற்றும் இன்டர்போல் விசாரணை அறிக்கை கிடைத்தவுடன் கோடநாடு கொலை கொள்ளை விசாரணை சுமார் 75% நிறைவடையும் என்றும் அவர் கூறினார்.
சார், சொல்லுங்க.
கோடநாடு கொலைகள் மற்றும் கொள்ளை வழக்கு இன்று மாவட்ட அமர்வு நீதிமன்றம் முன்பு வந்தது. அப்பொழுது இன்று வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் இருப்பதால் அவர்களால் நீதிமன்றத்தில் ஆஜராக முடியவில்லை. அது மட்டுமின்றி A3, A5, A8 எதிரிகள் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. எனவே அவர்கள் மீது பிடிவாரண்ட் போடப்பட்டுள்ளது. மேற்படி வழக்கானது
30/1.
30/1 அன்று வாய்தா போடப்பட்டுள்ளது.
சார், உங்க பேர் கொஞ்சம் சொல்லிடுங்க சார். எங்களுக்கு தெரியாது.
தீபு, Satheesan, சந்தோஷ்.
A1 A3 தெரியாது.
தீபக், தீபு, சரீசன், சந்தோஷ் சாமி.
தீபு, சதீசன், சந்தோஷ். சந்தோஷ்.
சார், இப்போ எந்த கட்டத்தில் சார் போயிட்டு இருக்கு? நம்ம எந்த அளவுக்கு வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கு?
சார், அதாவது மத்திய அரசு வந்து ஒரு சாங்ஷன் கொடுக்கணும் ஒரு லெட்டருக்கு. அவங்க கொடுத்துட்டாங்கன்னா இந்த கேஸில் 75% முடியிற நிலைமையில இருக்கும். அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
தொலைத்தொடர்பு தொடர்பான லெட்டரா சார்?
அதுதான் நான்
இன்டர்போல் சொல்றீங்களா, அந்த மாதிரியா?
Yes, Interpol as well as BSNL போன்றவற்றில் வந்து நம்ம சில தகவல்களை வந்து கேட்டிருக்கிறோம்.
சரி.
அது அவங்களோட அனுமதி கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்ததுன்னா இதில் வந்து ஒரு மேஜர் பிரேக் த்ரூ இருக்கும்.
Thanks.